இன்னைக்கு பொங்கல் வச்சு சிறப்பாக பூஜை பண்ணாங்க. அவங்க எல்லாருமே யூனிஃபார்மாக saree உடுத்திருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க, நானும் கலந்துக்கிட்டேன். மாலையிலே ரெண்டு வகை இருக்காங்க, சைவ மாலை, அசைவ மாலைன்னு. எனக்கு இவ்வளோனா தெரியாது, இப்போத்தான் பூசாரி சொன்னார். பல பூ கலந்து கட்டியிருக்கிறது வந்து அசைவ மாலையாம், ஒன்று ரெண்டு பூ மட்டும் கட்டுறது வந்து சைவ மாலைன்னு சொல்லியிருந்தார். அதனால் அசைவ மாலையை விநாயகர், ஐயப்பன், முருகனுக்கு போட மாட்டாங்களாம். அம்மனுக்கு எல்லா விதமான மாலையும் சாத்துவாங்களாம் சொல்லினாங்க ஐயர். எல்லா பக்கமும் பொங்கணும்ல. ஆமாம். ஏ, அவங்க அஞ்சு பேர் போடுங்க. ஆஹா, சரி, போடுங்க, போடுங்க, வரேன். ஆமா, அஞ்சு பேர் போடுங்க அத்தை. பொங்க வைக்கும்போது நாலஞ்சு பேர் தான் வந்திருந்தாங்க. காலையில் 7 மணின்றதுனால எல்லாருமே பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு வரணும்னு லேட்டாக வந்திருந்தாங்க. சரி, அதுக்குள்ளே பொங்கலை வச்சு முடித்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிடலாம்ட்டு நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இவங்கெல்லாம் கமிட்டி மெம்பர்ஸ், அவங்களும் பொங்க வச்சு சாமி கும்பிட்றதுக்கு ரெடியாக இருந்தாங்க. செல்ல குட்டீஸ் எல்லாம் டெய்லி வந்து சாமி கும்பிட்டு போவாங்க ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி. முன்னாடி மழை பெஞ்சதுனால விறகெல்லாம் பதத்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கேஸ்லேயே பொங்க வச்சாச்சு. ஐயர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிடலான்னு சொன்னார். எல்லோரும் கோயிலில் அமைதியாக உட்காந்துருந்தோம். சுடுதண்ணி ஊற்றிட்டு ஓடுவோம் சாமி கும்பிட. இன்றைக்கி பொறுமையாக ஒரு 5-10 நிமிஷம் உட்கார வச்சிட்டாங்க. இந்த சேரீ வந்து சவுடம்பிகை சாமி கும்பிட்டப்ப எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துருந்தாங்க. நல்லா காட்டனு, அவ்வளோ அழகாக இருக்குது உடுத்துறதுக்கும் பார்க்குறதுக்கும். பத்தி சூடம் நிறையா இருக்குது, சூடம் பொருத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பத்தி நிறையா இருக்கிறதுனால எண்ணெயோ நெய்யோ வாங்கி கொடுங்க. டெய்லி விளக்கு போடுறதுக்கு எண்ணெய் தான் அதிகமாக தேவைப்படுது. அதனால் அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. விநாயகருக்கு மொதல் நெய்வேத்தியம் வச்சு தேங்காய் பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் முருகன் சாமிக்கு, அதுக்கப்புறம் ஐயப்பனுக்கு தேங்காய் பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் காளியம்மனுக்கு, அப்புறம் முத்தாலம்மனுக்கு, வெளியில் அரச மரத்தில் ஒரு விநாயகர் இருக்கார், அவருக்கு சேர்த்து அபிஷேகம் பண்ணியாச்சு. எல்லாத்துக்குமே பட்டு எடுத்து கொடுத்து சிறப்பாக சாமி கும்பிட்டாச்சு. அபிஷேகம் பண்ணி 48 நாள் முடிகிறதுக்கு இன்னும் 10-12 நாள் தான் இருக்குது. பொங்க வைக்கிற மக்கள் சீக்கிரமாக வந்து வைங்க. முத்தாலம்மனுக்கும் சாமி கும்பிட்டு இங்கே ஃபோட்டோ எடுக்க அவ்வளோ அழகாக இருக்கும். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தோம். நம்பிக்கையோடு சாமி கும்பிடுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.